எல்லா ஊர்களிலும் மனைப்பட்டா கோருவது என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்தவர்கள் மனைப்பட்டா கேட்டு எத்தனை கிராமத்து மக்களுக்காக போராட்டம் நடத்தியிருக்கிறோம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எந்த ஊரை எடுத்துக்கொண்டாலும் மனைப்பட்டா கோருவது என்பது ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. எத்தனை மாவட்ட செயலாளர்கள் இந்த ஊரில் நான் மனைப்பட்டாவுக்காக போராட்டம் நடத்தியிருக்கிறேன் என்று அறிக்கை தர முடியும்? இப்போது தமிழ்நாடு அரசு எல்லா விளிம்பு நிலை சமூகங்களை சார்ந்த மக்களுக்கும் மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அதிகாரப்பூர்வமாக ஆணையிட்டு இருக்கிறது. யார் பட்டா கேட்டாலும் உடனடியாக அவர்களுக்கு வழங்க வேண்டும். ஏற்கனவே குடியிருக்கிற நிலத்திற்கு பட்டா வழங்க வேண்டும் மனைவிக்கு. புதிதாக மனை கேட்டால் கூட நிலத்தை கையகப்படுத்தி அவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும். ஏற்கனவே நிலம் கையகப்படுத்தப்பட்டிருந்தாலும் பட்டா வழங்கப்பட்டிருந்தாலும் அங்கே குடியேற முடியாமல் இருக்கும். அப்படிப்பட்ட நிலங்களில் உள்ள சட்ட சிக்கல்களை எல்லாம் தீர்க்க வேண்டும். அவர்கள் குடியேறுவதற்குரிய வழிவகை காண வேண்டும் என்றெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதிகாரிகளுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். இதுபோன்ற பிரச்சனைகளில் தான் மாவட்ட நிர்வாகம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அந்த ஏழை எளிய மக்களுக்கு பட்டா கேட்கிற கடமை, அதை வெற்றிகரமாக நிறைவேற்றி தருகிற பொறுப்பு அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் இருக்கிறது. தனிநபர்களுக்கு இடையிலான பிரச்சனைகளை முதன்மைப்படுத்தக்கூடாது. என்னை மதிக்கவில்லை, உன்னை மதிக்கவில்லை என்பதை மட்டுமே ஒரு பிரச்சனையாக நாம் ஊதி பெருக்கக்கூடாது.